மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அரசு மருத்துவமனையில் பணியாற்றி வந்த சுகந்தி, ரெஜினா ஆகிய இரண்டு தூய்மை பணியாளர்களை காரணமின்றி பணி நீக்கம் செய்ததை கண்டித்து CITUவினர் குத்தாலம் அரசு மருத்துவமனை முன்பாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த கொரோனா பெருந்தொற்று காலம் தொட்டு பணியாற்றி வந்த இரண்டு பெண் தொழிலாளர்களை கடந்த மூன்றாவது மாதம் முதல் எந்தவித காரணமுமின்றி மருத்துவமனை நிர்வாகம் நீக்கிவிட்டு புது நபர்களை சேர்த்துள்ளது. மருத்துவரின் சொந்த பணியை செய்ய மறுத்ததால் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்களை மீண்டும் பணியில் சேர்த்துக் கொள்ளாததால் இந்திய தொழிற்சங்க மையத்தினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு கட்டமாக இன்று குத்தாலம் அரசு மருத்துவமனை முன்பாக CITU மாவட்ட தலைவர் கலைச்செல்வன் தலைமையில் CITUவினர் மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் சேர்ந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குத்தாலம் காவல் ஆய்வாளர் மகேந்திரன் தலைமையில் போலீசார் பேச்சுவார்த்தையும் நடத்தியும் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர்.
செய்து வந்த தொழிலாளர்களை மருத்துவமனை நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறது. கொரோனா பெருந்தொற்று தொழிலாளர்களை பணியில் அமர்த்தோம், தொழிற்சங்கம் விடமாட்டோம். பணியிலிருந்து நீக்கம் செய்த தலைவர் CIT அவர்களே, டி மாதவன் செயலாளர் அருமை தோழர் டி மாரியப்பன் அவர்களே.
8 ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த துப்புரவு தொழிலாளர்கள் திருமதி ரஜினி, திருமதி சுகந்தி அவர்களை எந்த விதமான எழுத்துப்பூர்வமான நோட்டீஸும் கொடுக்காமல் கிட்டத்தட்ட 4 மாதங்கள் வேலையிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக பலமுறை அவர்கள் நேரிலே மாவட்ட ஆட்சியர் மற்றும் இணை இயக்குனர் மருத்துவ பணிகள் எல்லாம் மனு கொடுத்தும் இதுவரையில் அவருக்கு பணி வழங்காததை கண்டித்து ஒரு முறை ஆர்ப்பாட்டமும் நடத்தியிருக்கிறோம். இதே இடத்திலே இப்பொழுது ஒரு காத்திருக்கும் போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். நேற்று அந்த மருத்துவ அலுவலரோடு வட்டாட்சியர் அலுவலரும் பேச்சுவார்த்தை நடத்திய பொழுது அவர்கள் எந்த விதமான உத்தரவாதத்தையும் கொடுக்காத காரணத்தினால் இந்த காத்திருப்பு போராட்டம் நடக்கிறது. 7 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களை நீக்கியது சட்டப்படி தவறு. ஆகவே உடனடியாக அவர்களை பணியை சேர்க்காவிட்டால் இந்த காத்திரு போராட்டத்தில் மட்டுமல்ல, சாலை மறியல் போராட்டமும் அடுத்த கட்டம் நடக்கும் என்று நாங்கள் CIT சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.